தீபாவளி பரிசு குடும்ப தலைவிகளுக்கு காத்திருக்கும் சர்ப்ரைஸ். காலையிலேயே குட் நியூஸ். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு நடந்து கொண்டிருக்கும் நிலையில் குடும்ப தலைவிகள் அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக வாக்குறுதியில் குடும்பத் தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என அறிவித்தது. அதன்படி தமிழ்நாட்டில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள பெண்கள் அனைவருக்கும் ஒவ்வொரு மாதமும் வங்கிக் கணக்கில் ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. அதே சமயம் தகுதியான விடுபட்ட பெண்களுக்கும் உரிமைத் தொகை வழங்கப்படும் என கடந்த சட்டசபை கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருந்தார். அதன்படி தற்போது உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமாக விடுபட்ட குடும்பத் தலைவிகள் அனைவரும் மீண்டும் மகளிர் உரிமைத் தொகை பெறுவதற்கு விண்ணப்பித்து வருகிறார்கள். இந்நிலையில் தமிழகத்தில் குடும்பத் தலைவிகளுக்கு மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் நிலையில் ஒரு கோடியே பதினாறு லட்சம் பயனாளிகளுக்கு பணம் வழங்கப்படுகிறது. புதிதாக விண்ணப்பித்துள்ள குடும்பத் தலைவிகளின் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து வருகின்ற அக்டோபர் முதல் வாரத்தில் தீபாவளி பரிசாக அனைவருக்கும் மகளிர் உரிமைத் தொகை வரவு வைக்கப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்காக நிதி ஒதுக்கும் பணி நடைபெறுவதாக கூறப்படுகிறது.